அனைவருக்கும் வணக்கம். இதில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா குவிக் ரிவிஷன் ஆஃப் ஜாகிரபியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது இந்தியாவில் இருக்கக்கூடிய ரிசோர்சஸ் அண்ட் இண்டஸ்ட்ரி. அப்போ இந்தியாவில் என்னென்னலாம் வளங்கள் காணப்படுகிறது, மெயினாக நம்மளுக்கு தெரியக்கூடியது இங்கே பாரு, எந்த ஒரு வளங்கள் நம்ம எடுத்துக்கிட்டாலும் என்னென்னலாம் படிக்கணும் என்ன பார்க்கணும்னு மட்டும் சொல்ல அந்த மாதிரி நோட் பண்ணிக்கோ. ஃபர்ஸ்ட்டு இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய ரெண்டு உலோகங்கள் அலோகங்கள் ரெண்டா பிரிக்கலாம். மெட்டலாய்ட்ஸ் நான் மெட்டலாய்ட்ஸ்னு பிரி. அப்போ மெட்டல்லாம் இரும்பு இருக்கக்கூடியது, இரும்பு இல்லாதது, அப்போ ரெண்டாக பிரிக்கலாம். அப்போ நம்மளுக்கு தெரியக்கூடியது என்னன்னா என்னென்னலாம் இரும்பு இருக்கக்கூடியது, என்னென்னலாம் அலோகங்கள் உலோகங்கள், அதை மட்டும் தெரிஞ்சா போதும். இங்கே பேசிக்காக நான் கொடுத்துருப்பேன். பேசிக்காக என்ன கொடுத்துருப்பேன் உனக்கு? Iron, magnesite, copper, bauxite, nickel அதெல்லாம் கொடுத்துருப்பேன். நான் மெட்டலாய்ட்ஸில் பார்த்தீங்கன்னா மைக்கா, சுண்ணாம்பு கல், ஜிப்சம் இது எல்லாத்தையும் கொடுத்துருப்பேன். நீ என்ன பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் எப்படி படிக்கணுன்றதை பார்த்துக்கோ. அயன் இரும்பு ஊரு அப்படின்னு படிக்கணும்னு வச்சுப்பேன், இரும்புன்னு படிக்கணும்னு வச்சுப்பேன். ஃபர்ஸ்ட் ஒன்று தெரியக்கூடியது இதுல ஏதாவது சிறப்பு பாயிண்ட்ஸ், மெயின் பாயிண்ட்ஸ். ரெண்டாவது என்ன ஸ்டேட்ல காணப்படுது, என்ன ஸ்டேட்ல காணப்படுது. மூணாவது இதோட யூசஸ் ஏதாவது கொடுத்துருந்தா இதை மட்டும் நீ நல்லா பார்த்தா போதும். இப்போ நான் சும்மா சொல்றேன் பாரு, இரும்பு தாது. அப்ப இரும்பு எங்க காணப்படுகிறது? உலக அளவில் ஆஸ்திரேலியாவில் காணப்படுது. அப்ப நாலாவது வேர்ல்டு லெவல் ஏதாவது இருந்தா நீ படிச்சு வச்சுக்கணும் வேர்ல்டு லெவல்ல. அப்ப ஆஸ்திரேலியாவில இரும்பு அதிக அளவு காணப்படுகிறது ஆஸ்திரேலியாவில. அப்ப இரும்பு தாதுல கிட்டத்தட்ட எத்தனை ஓர் இருக்கு? அஞ்சு டைப்பான ஓர் இருக்கு. அதுல எவ்வளோ எவ்வளோ கண்டென்ட் எவ்வளோலாம் இருக்கு, எமடைட்ல எவ்வளோ இருக்கு, மேக்னடைட்ல எவ்வளோ இருக்கு, அதோட அதெல்லாம் இரும்பு அளவு எவ்வளோ இருக்கு, அதெல்லாம் தெரியணும். அதெல்லாம் சிறப்பு பாயிண்ட்ஸ். என்னென்ன ஸ்டேட்லலாம் இந்தியாவோட இரும்பு தாதுகள் காணப்படுது? ஜார்க்கண்ட்ல காணப்படுதா? அப்ப ஜார்க்கண்டு. அப்ப அதுல என்ன பயன் நம்மளுக்கு தெரியும். இரும்பு இல்லாத உலகமே கிடையாது. அப்ப எல்லா மெட்டல்ஸும் எல்லாத்தையும் நம்ம எதால தான் தயாரிக்கிறோம், இரும்பால தான் தயாரிக்கிறோம். அப்போ இரும்புவோட கம்பெனிஸ் ஏதாவது இந்தியாவில் இருக்குது. அப்போ அது என்னது? ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா, அது எங்க இருக்குது? அதெல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், படிச்சுக்கணும். அப்ப இரும்பு தாதுவிலிருந்து நம்மளுக்கு கேட்கக்கூடிய கேள்விகள் இதுதான். இரும்பு வந்து ரொம்ப முக்கியமானது. அது உலக அளவில் ஆஸ்திரேலியா நாடு கணக்கெடுத்துக் கொள்கிறது. இந்தியாவில் ஜார்க்கண்ட்ல அதிக உற்பத்தி நடைபெறுகிறது. அதில் பலன் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து பொருட்களும் தயாரிக்கிறதுக்கு என்ன பயன்படுகிறது? இரும்பு பயன்படுகிறது. இந்தியாவில் காணப்படுவது Steel Authority of Indian Limited, அது காணப்படுது. அப்போ இதை மட்டும் நீ தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதுக்கு அடுத்து பாரு மேக்னைஸ். அப்போ மேக்னைஸ்ல என்ன?
பத்து கேஜி ஆஃப் மேக்னெட்ஸ் கிடைச்சாதான் ஒரு டன் ஸ்டீல் உருவாகும். அப்ப பத்து கேஜி மேக்னசைடு உனக்கு கிடைச்சாதான் ஒன் டன் ஆஃப் ஸ்டீல் என்ன ஆகும் உனக்கு உருவாகும். அப்ப இதெல்லாம் நம்மளுக்கு கொஸ்டின். இதே பெரிய புக் எடுத்துக்கிட்டா பத்து கேஜி இருக்காது, ஆறு கேஜின்னு இருக்கும் பெரிய புக் எடுத்துக்கிட்டேன்னா. இப்ப பெரிய புக் எடுத்துக்கிட்டா இது, சின்ன புக் எடுத்துக்கிட்டா அது, அவ்வளவுதான். டென்த் புக்ல பத்து கேஜி, பெரிய புக்ல எத்தனது ஆறு கேஜி. சில விஷயங்கள் என்ன கொடுத்துருப்பானா, உலக அளவுல எவ்வளவு எத்தனை அந்த இடத்துல இருக்குன்னு கொடுத்துருப்பான். இப்ப மேக்னசைட் உலக அளவுல எத்தனை அந்த இடத்துல இருக்கு இந்தியா அப்படின்னு நம்மளுக்கு என்ன பண்ணிருப்பான், அஞ்சாவது இடத்துல இருக்கு, இன்னொரு புக்ல எட்டாவது இடத்துல இருக்குன்னு கொடுத்துருப்பான். இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சில்வர் கிரே மெட்டல்லாம் காணப்படுது. சில்வர் கிரே மெட்டல்லாம் நம்மளுக்கு என்ன பண்ணுது, காணப்படுகிறது. இது எல்லாத்தையும் நம்மளுக்கு கொடுத்துருப்பான். அப்ப இதால என்ன பலன், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். உலக அளவுல மேக்னசைட் எங்க காணப்படுதுன்னு பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கால காணப்படுது. அதையும் நம்ம என்ன பண்ணணும், கூடுதலா தெரிஞ்சு வச்சுக்கணும். பாக்சைடு அலுமினியத்தோட என்னது ஓர். அப்ப பாக்சைடு ரொம்ப முக்கியம், அலுமினியத்தோட ஓரு. அப்ப அலுமினியம்ன்றது வந்து நம்மளுக்கு தெரியணும். அலுமினியம் விமான கட்டுப்பானம், அப்ப ஏர்கிராஃப்ட்ல பயன்படுத்தப்படுகிறது. ஆட்டோமொபைல்ஸ்ல என்ன பண்றாங்க, பயன்படுத்துறாங்க, அது நம்மளுக்கு தெரியணும். அப்ப பாக்சைடு எங்க சார் பயன்படுத்துறாங்க, சிமெண்ட் தொழிற்சாலையிலையும் ரசாயன தொழிற்சாலையிலும் என்ன பண்றாங்க, பாக்சைடை பயன்படுத்துகிறார்கள். அப்ப என்னென்ன எங்கெல்லாம் பயன்படுத்துறாங்க அது நம்மளுக்கு தெரியணும். காப்பர் தெரியும் நம்மளுக்கு எல்லாருக்கும், என்னது காப்பர் தெரியும். காப்பர் தான் நம்ம மனிதனாக கண்டுபிடிக்கிட்ட முதல் மெட்டல் நம்ம சொல்றோம் காப்பர். அப்ப இந்த காப்பர் எங்கெங்கெல்லாம் கிடைக்குது, ராஜஸ்தான்ல கிடைக்குது சார். காப்பர் உற்பத்தி அதிக அளவு ராஜஸ்தான் பண்றாங்க. அப்ப இதெல்லாம் நம்மளுக்கு தெரியணும். அப்போ ஒரு விஷயம் நம்ம எடுத்துக்கிறோம்னா அதை பத்தி நம்ம ஃபுல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டால் போதுமானது. நம்ம புக்கில் அழகா கொடுத்துருப்பாங்க, அயன் மேக்னசைடு காப்பர் பாக்சைடு கொடுத்துருப்பாங்க. அப்போ அயன் ஒரு எங்க கிடைக்குது, ஜார்க்கண்ட். ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஜார்க்கண்டு. கர்நாடகா, ராஜஸ்தான். பாக்சைடு நம்மளுக்கு எங்க கிடைக்குது, ஒடிசா. அப்ப இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், மேட்ச்ல கேட்கலாம். இதோட அமைப்புகள் எங்க இருக்குன்றது நம்மளுக்கு மேட்ச்ல என்ன பண்ணலாம், ரெப்ரசன்டேஷன் நம்மளுக்கு என்ன பண்ணலாம், கொடுக்கலாம். அப்ப நம்மளுக்கு தெரியக்கூடிய இதுதான். நான் மெட்டல்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா மைக்கா. மைக்கா கரண்ட் என்ன பண்ணாது, கண்டக்ட் பண்ணாது. அப்ப எங்கெங்கெல்லாம் எலக்ட்ரிசிட்டிகள் காணப்படுகிறதோ அங்க மைக்காவை பயன்படுத்திக்கலாம். மைக்கா ரொம்ப என்னது, இதுக்கு முன்னாடி ஆயுர்வேதா மெடிசனை பயன்படுத்துறாங்க. அப்கிராடு மைக்கா தான் என்னது மிக தரமான mica, good quantity of mica, பளபளக்கக்கூடியது, மின்னக்கூடியது, அதான் மைக்கா. அப்ப மைக்கா எங்க காணப்படுகிறது அதை மட்டும் தெரிஞ்சா போதும் நம்மளுக்கு. மைக்கா ஆந்திரால அதிக அளவு காணப்படுது. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சா போதும். சுண்ணாம்புக்கல், சுண்ணாம்புக்கல் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சுண்ணாம்புக்கல் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஃபார்முலா என்னது, சிஏ ஓஹெச் டுவைஸ். அப்ப இந்த ஃபார்முலா தெரியணும். எங்க அதிக அளவு காணப்படுதுன்றது நம்மளுக்கு என்ன தெரியணும், தெரியணும். ஜிப்சம், ஜிப்சமோட ஃபார்முலா நம்மளுக்கு தெரியணும், நம்மளுக்கு தெரியணும். C A S O four plus two water, அதுவும் நம்மளுக்கு தெரியணும். ஜிப்சமும் சரியா, இதோட கெமிஸ்ட்ரியில காணப்படும்பா இதோட ஃபார்முலாவும் நம்மளுக்கு தெரியணும். ஜிப்சம் அதிக அளவு ராஜஸ்தான்ல காணப்படுது, அதுவும் நம்மளுக்கு என்ன பண்ணணும், தெரியணும். அப்போ நான் என்னென்னலாம் கொடுத்துருக்கேன்னு பார்த்துக்கோ.
ஒரே ஒரு மெட்டல்ஸை நீ எடுத்துக்கிட்டாலும், மெட்டாலாய்ட்ஸோ மெட்டலாய்ட்ஸோ எது எடுத்துக்கிட்டாலும் அதில் சிறப்பு பாயிண்ட்ஸ் என்ன மாநிலத்தில் காணப்படுது, அது என்ன யூஸாக இருக்குது, உலக அளவில் என்ன அங்கே இடத்த வகிக்கிறது, எந்த இடத்துல காணப்படுது உலக அளவில், அதை மட்டும் நீ என்ன பண்ண தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. நிலக்கரி எல்லாருக்கும் தெரியும், கோல் நிலக்கரி அதிக அளவு நிலக்கரி எங்கே காணப்படுது நம்மளுக்கு தெரியணும். அப்புறம் கோல்ல நாலு வகையான கார்பன் கண்டென்ட்டை பொறுத்து பிரிக்கிறாங்க நம்மளுக்கு தெரியணும். பிளாக் கோல்டுன்னு அழைக்கப்படுவது என்னது? நிலக்கரி. இது எல்லாத்தையும் நம்மளுக்கு தெரியணும். ஜார்க்கண்ட்ல என்ன பண்றாங்க? அதிக அளவு கோல் காணப்படுகிறது. பெட்ரோலியம், பெட்ரோலியம் என்னது? லத்தீன் வேர்ட்ல பெட்ரோல் என்னது? ரெண்டா பிரிப்பாங்க. பெட்ரோனா பாறை, ஓலியம்னா என்னது? ஆயில். அப்ப என்னது? ராக் ஆயில் அல்ல மினரல் ஆயில் என அழைக்கப்படுகிறது. அதான் என்னது? பெட்ரோலியம். புரியுதா? பெட்ரோலியம். அப்ப இயற்கை எரிவாயு, நேச்சுரல் கேஸ், இயற்கை எரிவாயு, நேச்சுரல் கேஸ் அதிக அளவு காணப்படுவது என்னது? மீத்தேன். அப்ப இயற்கை எரிவாயு அதிக அளவு காணப்படுவது மீத்தேன் காணப்படுகிறது. அப்ப இந்த மீத்தேன் ரொம்ப முக்கியமானது. என்னென்னலாம் காணப்படுது? அப்போ ஒரு விஷயம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதை முழுமையாக படிக்கணும். இயற்கை எரிவாயு, அப்ப இயற்கை எரிவாயு வந்து எக்கோ ஃப்ரெண்ட்லியா இருக்கணும். நம்ம என்ன பண்றாங்க? சில நாடுகள் அதை அதிக அளவு பயன்படுத்துகிறார்கள், சில நாட்கள் என்ன பண்றாங்க? கம்மியா பயன்படுத்துறாங்க. அப்ப அதிக அளவு ஏற்றுமதி செய்யக்கூடியதே இயற்கை எரிவாயு ரஷ்யா. அப்ப குறைஞ்ச அளவுல பண்ணக்கூடியது எங்க? இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? படிச்சு வச்சுக்கணும். ஒரு விஷயம் அழகா இந்த மாதிரி படிச்சு வச்சுக்கோ. சொன்னா கோல் நாலு வகையான டைப் இருக்குன்னு சொன்னா, கோல்ல நாலு இருக்குன்னு சொன்னா அது எல்லாத்தையும் பார்த்துக்கோ. ஆந்த்ராய்ட்ஸ், பித்துமஸ், அதுக்கப்புறம் பழுப்பு நிலக்கரி, மரத்துண்டு. அப்ப இது முழுவதும் கார்பன் கண்டென்ட்டை பொறுத்து காணப்படும். அப்ப கார்பன் அளவை பொறுத்து தான் என்ன செய்யப்படுகிறது? முடிவு செய்யப்படுகிறது. நிலக்கரி, நிலக்கரி என்ன பாறையில காணப்படும் கேட்பாங்கப்பா. நிலக்கரி என்ன பாறையில காணப்படும்? படிவு பாறை, செடிமெண்ட்ரிக் ராக், படிவு பாறையில் காணப்படும். நிலக்கரியை போட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? எரிச்சு அதாவது மின்சாரத்தை எடுப்போம். அதான் என்னது? தர்மல் பவர்ஸ்ல என்ன பண்ணுவோம்? எடுப்போம். சரியா? ஞாபகம் வச்சுக்கோ. என்ன பாறை? செடிமெண்ட்ரிக் ராக், படிவு பாறையில் காணப்படக்கூடியது நிலக்கரி. இப்போ புதுப்பிக்கக்கூடியது renewable resources, non renewable resources. Renewable resources நம்ம என்ன பண்ணலாம்? புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கலாம். நான் ரெனோபிள் ரிசோர்சஸ் என்ன பண்ண முடியாது? புதுப்பிக்க இயலாதது. அப்ப புதுப்பிக்கக்கூடியது ஓடு தண்ணிலேருந்து கரண்ட் எடுக்கணும், ஹைட்ரோ பவர் எலக்ட்ரிசிட்டி. ஓடுற தண்ணிலேருந்து கரண்ட் எடுக்கலாம். சரியா? விண்டு காத்து அடிக்கிறதுல இருந்து நம்ம என்ன பண்ணலாம்? கரண்ட் எடுக்கலாம். புரியலையா? நியூக்ளியர் பவர் ஸ்டேஷன், அணுசக்தி மையம், அதுல இருந்து பயோகேஸ். அப்ப இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? நல்லா முழுவதும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுதான் ரினோவபிள் எனர்ஜி ரிசோர்சஸ்ல முதல்ல நீர் மின் சக்தியை கொடுத்துருக்கும். ஓடும் தண்ணியிலிருந்து கரண்ட் எடுக்கக்கூடியது மெயினா இருக்கக்கூடியதை மட்டும் கொடுத்துருக்கேன். சரியா?
விண்டு காத்து வீசக்கூடியது. அணுசக்தி மையம் முதல் முதல் உருவாக்கப்பட்டது மும்பையில் இருக்கிற தாராப்பூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. இதெல்லாம் மெயினான பாயிண்ட். மெயினான பாயிண்ட் நம்ம என்ன பண்ணணும், தெரிஞ்சு வச்சுக்கணும். தொழிற்சாலைனா இண்டஸ்ட்ரீஸ். பா வேளாண்மை சார்ந்த இண்டஸ்ட்ரி வந்து அக்ரோபேஸ் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவோம். அங்க கொடுத்துருக்கோம் பார், தொழிற்சாலை மூணா பிரிக்கலாம், அக்ரோபேஸ் இண்டஸ்ட்ரி. அப்ப வேளாண்மை சார்ந்த தொழிற்சாலைகள். அப்ப வேளாண்மை சார்ந்த என்னது சார்? சக்கரை தொழிற்சாலைகள், பேப்பர் எல்லாமே என்னது? வேளாண்மை சார்ந்தது. அப்ப அதெல்லாம் சொல்லணும். காடுகள், காட்டுல இருந்து வெட்டிட்டு வர மரத்தை நம்ம என்ன பண்ணுவோம்? பேப்பர் தயாரிக்கிறோம், இப்போ பேப்பர் இண்டஸ்ட்ரி. அதுக்கடுத்து மூணாவது என்னது? கனிமம் இண்டஸ்ட்ரி. அப்போ மினரல் சோர்ஸ் எல்லாத்தையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்றது என்னது? Mineral based industries. Iron and steel. அப்போ இரும்பு, அயன் அண்ட் ஸ்டீல் இரும்பு தாது, அதெல்லாம் என்னது? Mineral based industry. அப்போ நம்மளுக்கு என்ன தெரியணும்னா, இதுவும் பாரு பேப்பர் இண்டஸ்ட்ரி இப்போ நம்ம பார்க்குறோம். முன்னே என்ன பண்ணணும்னா, இந்த பேப்பர் இண்டஸ்ட்ரியில ஏதாவது சிறப்பு பாயிண்ட்ஸ் இருக்கா, பேப்பர் இண்டஸ்ட்ரீஸ் மூலியமா என்ன யூசஸ் இருக்கு? முதல் முதல்ல பேப்பர் இண்டஸ்ட்ரி எங்க கொண்டு வந்தாங்க? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு ராயல் பெங்கால் டெக்ஸ்டைல்ஸ்ல கொண்டு வந்தது. முதல் முதல்ல பேப்பர் இண்டஸ்ட்ரி அங்கே கொண்டு வந்தாங்க. அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அப்புறமா நிரந்தரமா கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் மெயின் பாயிண்ட்ஸ். பேப்பர் இண்டஸ்ட்ரீஸ் மூலம் என்ன பண்றாங்க மாணவர்கள்? அதிக அளவு வேலை என்ன பண்றாங்க? பேப்பர் தயாரிக்கக்கூடியதால பேப்பர் ரீடிங்கோ ரைட்டிங் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுது, அது பார்க்கணும். அதுக்கு அடுத்து இந்த பேப்பர் இண்டஸ்ட்ரீஸை வந்து எங்கெங்கெல்லாம் அமைஞ்சிருக்கு, லொக்கேட்டட். அப்போ எங்கெங்கெல்லாம் இந்த பேப்பர் இண்டஸ்ட்ரி அமைஞ்சுள்ளது? என்னப்ப சொன்னோன்னா மேற்கு வங்காளத்தில் அமைஞ்சிருக்குது. அப்போ தமிழ்நாடை பொறுத்தவரை காகிதபுரம், அதெல்லாம் நீ என்ன பண்ணணும், தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்கும் பாயிண்ட்ஸை மட்டும் எடுத்து வச்சுக்க போதும். அதோட சிறப்பு பாயிண்ட்ஸ், அதோட பலன், இது எங்கே அமைஞ்சுள்ளது, அதில் ஏதாவது சிறப்பாக காணப்படுதா? சணல் உற்பத்தி, அப்போ சணல் இண்டஸ்ட்ரி அங்கே எங்கே காணப்படுது? சரி, ஊக்லி ஆறுல இருந்து என்ன பண்ணுறாங்க? சணல் உற்பத்தியை அதிக அளவு பண்ணுறார்கள். அப்போ அது நம்மளுக்கு தெரியணும். இந்த மாதிரி ஒரு ஒரு இண்டஸ்ட்ரிக்கு எடுத்து என்ன பண்ண, எடுத்து எழுதிக்கோ. சரியா? அடுத்து பாரு, இது குவிக் ரிவிஷன். என்னென்ன இருக்கு அதை நம்ம ரிவிஷன் பார்த்துக்கிட்டே இருக்கும், அவ்வளவுதான். அப்போ அஞ்சாவது லெசன் பாரு, மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு, இது எல்லாத்தையும் அஞ்சாவது லெசனாக பார்க்க போறோம். அப்போ மக்கள் தொகைனா பாப்புலேஷன். அப்போ இந்தியாவில் உங்களுக்கு தெரியும், பத்து வருஷத்துக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்பார்கள். பிப்ரவரி ஒன்பது சென்சஸ் டே, மக்கள் தொகை கணக்கெடுப்பு தினம், சென்சஸ் டே. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, பதினொன்று ஜூலை மாத்தி படிச்சிட போறேன். இதுதான் வேர்ல்டு பாப்புலேஷன் டே. சரியா? மக்கள் தொகை தினம், உலக மக்கள் தொகை தினம், மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாள் அப்படிங்கிறத பிப்ரவரி ஒன்பது. ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பு தான் எடுத்தாங்க. இதுக்கப்புறம் இப்பதான் கணக்கெடுப்பு எடுக்க போறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பு தான் நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்கணும். ரொம்ப முக்கியமானது. இங்க கொடுத்துருப்பாங்க பார், வெறும் நிலப்பரப்பு ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் தான் இந்தியா வச்சிருக்கு. ஆனா மக்கள் தொகை பதினேழு புள்ளி அஞ்சு சதவீதம் வச்சிருக்கு.
அப்போ உலக அளவுல நீ கணக்கு எடுத்தனா ஆறு பேர்ல ஒரு ஆள் கட்டாயமா யார் தான் இருப்பா? இந்தியன் தான் காணப்படுவார். ஆறு பேர்ல ஒரு ஆளு. இப்ப மாறி போச்சு. இப்ப நீ கணக்கு எடுத்தனா அஞ்சு பேர்ல ஒரு ஆள் கட்டாயம் யாரா இருப்பா? இந்தியனா இருப்பார். சரியா? அப்ப இது தெரிஞ்சு வச்சுக்கோ, ரொம்ப முக்கியமானது. சைனாக்கு அடுத்தபடியாக யார் தான் இருக்கும்? இந்தியா நம்ம காணப்படுறோம். சைனாவை நம்ம பீட் பண்ணிட்டோம். அப்டேட் ஆகாத வரைக்கும் நம்ம அப்டேட்ல என்ன பண்ணோம், புக்கில் இருக்கும், அதை கரெக்டாக பார்த்துக்கணும். ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்புக்கு அடிப்படையில் தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் எல்லாமே. இதன் அடிப்படையில் தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். மக்கள் தொகை மாற்றத்துக்கு காரணம் என்ன? இப்போ மக்கள் தொகை மாற்றத்துக்கு காரணம் என்ன? பிறப்பு விகிதம் இறப்பு விகிதம் ஏதாவது ஆச்சுன்னா மாறுபடும். சரியா? மக்கள் தொகை இடம்பெயர்தல் இதாச்சுனாலும் என்னாகும்? மாறுபடும். அப்ப இடம்பெயர்தல் ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு முக்கியமானது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆட்கள் அதிகபட்சம் இடம்பெயர்தல் உள்நாட்டு இடம்பெயர்தல் தான் நம்ம ஆட்கள் அதிகமாக பண்றாங்க. அப்போ இந்தியாவுக்குள்ளேயே நம்ம என்ன பண்றோம்? மாறி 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 இடம்பெயர்ந்து கொள்கிறோம். அதிக அளவு பண்ணக்கூடியது. வெளிநாட்டுக்கு இடம்பெயர்தல் வந்து நம்ம பண்றது ரொம்ப குறைவு தான் இன்டர்நேஷ்னல் லெவல்ல. இன்டீரியர்ல தான் நம்ம என்ன பண்றோம்? அதிக அளவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் உனக்கு தெரியும். அதிகமா என்ன பண்றாங்க? அர்பனைசேஷன் நடைபெறுகிறது. அப்ப கிராமத்திலிருந்து எல்லாம் நகரத்தை நோக்கி வருவதால் என்ன ஆகுது? அதிக அளவு இடம்பெயர்தல் அங்க நடைபெறுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இது. நம்ம இடம்பெயர்தல் நம்ம என்ன பண்ணணும்? கேர்ஃபுல்லா பார்த்துக்கணும். அதே மாதிரி மக்கள் தொகையில மிக முக்கியமான விஷயம் உனக்கு தெரியக்கூடியது என்னன்னு பார்த்தோன்னா, மக்கள் தொகை இந்தியாவில் அடர்த்தி எவ்வளவு இருந்தது, டென்சிட்டி, இங்கிலீஷ்ல டென்சிட்டி எவ்வளவு இருந்தது அது உனக்கு தெரியணும். அதை எடுத்து பார்த்தோம்னா முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு அடர்த்தினா ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல எவ்வளவு பேர் வசிக்கிறாங்க இந்தியாவில், அது முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு. இது நம்மளுக்கு தெரியணும். அதோட பாலின விகிதம் செக்ஸ் ரேஷியோ அது எவ்வளவுன்னு தெரியணும். தொள்ளாயிரத்தி நாற்பது. ஆயிரம் ஆண்களுக்கு எவ்வளவு பெண்கள் காணப்படுகிறார்கள், அதான் பாலின விகிதம், அது தெரியணும். இந்தியாவின் எழுத்தறிவு விகிதம் எவ்வளவுன்னு தெரியணும். எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு சதவீதம். லிட்ரஸி ரேட், இங்கிலீஷ்ல லிட்ரஸி ரேட். இந்த மூணு ஸ்கூல் புக்கில் என்ன பண்ணிருப்பான், அவனுக்கு கொடுத்துருப்பான். அப்ப இந்த மூணுமே நம்மளுக்கு என்ன பண்ணோம் தெரியணும். அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய அடர்த்தி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர், இது ஒன்று தெரியணும். அடர்த்தி அதிகமாக இருக்கக்கூடியது மேற்கு வங்காளம், குறைவாக இருக்கக்கூடியது அருணாச்சல பிரதேஷ். அதுக்கப்புறம் செக்ஸ் ரேஷியோ பாலின விகிதம் தெரியணும். ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பது என்ன இருக்காங்க, பெண்கள் காணப்படுகிறார்கள். அதிக அளவு ஆண்களை காட்டிலும் பெண்கள் அதிக அளவு காணப்படக்கூடியது கேரளா, கம்மியா இருக்கக்கூடியது ஹரியானா, அது உனக்கு தெரியணும். அதுக்கப்புறம் நகரமயமாகுதல் ரொம்ப முக்கியம். நகரமயம்னா என்னது? கிராமத்துல இருந்து எல்லாரும் எங்க இடம்பெறாங்க? நகரத்துக்கு இடம்பெறுறார்கள். அதிகமா இன்டீரியர்ல தான் நம்ம இந்தியா அளவு நடைபெறுகிறது. அதுக்கப்புறம் எழுத்தறிவு விகிதம் பார்த்தோம்னா எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நாலு சதவீதம் மெயினா இருக்கக்கூடியது. அதிகமா படிக்கக்கூடிய ஆட்கள் கேரளாலேயோ, கம்மியா படிக்கக்கூடிய ஆட்கள் பீகார்லயோ காணப்படுகிறார்கள். நகரமயமாகுதல் சொல்லணும். நகரமயமாகுதல் ரொம்ப முக்கியம். இங்க பார், அதிகமா நகரமயமாகுதல் எங்க காணப்படுது? கோவா. அப்ப கோவால அதிகமான நகரமயமாகுதல் காணப்படுகிறது. கம்மியா எங்க காணப்படுகிறதுனா இமாச்சல் பிரதேஷ்.
இது முக்கியமான பாயிண்ட். நகரமயமாகுதல் அதிக அளவு கோவா, கம்மியா இருக்கக்கூடிய இமாச்சல் பிரதேஷ். ஞாபகம் வச்சுக்கோ. தமிழ்நாட்டுக்கு எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க பாரு. தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கொடுத்துருக்கேன் நானு? நாற்பத்தெட்டு புள்ளி நாலு சதவீதம். தமிழ்நாட்டில் நகரமயமாகுதல் நாற்பத்தெட்டு புள்ளி நாலு சதவீதம். பா எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படிதான். சரியா, ஞாபகம் வச்சுக்கோ. சாலை எல்லாருக்குமே தெரியும் நம்மளுக்கு. சாலை என்னது எல்லாருக்குமே தெரியும். சாலை நேஷனல் ரோடுவே. முதல்ல ரோடுவே எல்லாருக்கும் தெரியும். ரயில்வே ரெண்டாவது நம்மளுக்கு தெரியும். அதுக்கடுத்து என்னது தெரியும் நம்மளுக்கு? கப்பல்ல போனோம், ஓஷன் போனோம், அப்புறம் விமானம். நாலு விதமான டிரான்ஸ்போர்ட் நம்மளுக்கு காணப்படுது. ரோட்ல போகக்கூடிய முறை, ரோடு விவஸ்தை எல்லாரும் என்ன பண்றாங்க? சாலை வழிதான் என்ன பண்றாங்க? அனைவரும் பயனடைகிறார்கள் சாலையில, யூனிவர்சல் மோடு. அப்ப ரோட்ல போகக்கூடியது முதல்ல வந்து பார்த்தோம்னா கிராமப்புறம் சாலை, கிராமப்புற சாலை, கிராமம். கிராமத்துல இருந்து அடுத்து என்னது? மாவட்டம், மாவட்டம். அதுக்கடுத்து ஸ்டேட், ஸ்டேட்டுக்கு அடுத்து என்னது? நேஷ்னல். இதுதான் நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். நேஷ்னல் ஹைவே, தேசிய நெடுஞ்சாலை. இந்த தேசிய நெடுஞ்சாலை ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தோன்னா, இங்க பார் பழைய புக்கை பாருங்க பார், ரொம்ப முக்கியமானது N H forty four. N H forty four வாரணாசியிலிருந்து தமிழ்நாடுன்னு இருக்கும். அது புது புக்கில் இப்ப மாத்திட்டான். எங்க மாத்திட்டான்? வாரணாசி கிடையாது, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருந்து லடாக்ல இருந்து ஸ்ரீநகர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் புது புக்ல மாத்தியாச்சு. வாரணாசி போடாத, புது புக்ல மாத்திட்டான், அதை போடு. புரியுதா? புது புக்ல என்ன பண்ணிட்டான்? மாத்திட்டான். நீ அதான் என்ன பண்ணணும், போடணும். வாரணாசி போடக்கூடாது. ஜம்மு அண்ட் காஷ்மீர் லடாக் ஸ்ரீநகர்ல இருந்து கன்னியாகுமரி வரை மாற்றப்பட்டது, மாத்திக்கோ. சரியா? அடுத்து என்ஹெச் ஃபார்ட்டி செவன் ஏ, அதான் என்னது? ஷார்டஸ்ட் நேஷனல் ஹைவே. இது மிக பெருசு, இது மிக சிறுசு. சரி, எர்ணாகுளத்துல இருந்து கொச்சின் துறைமுகம் வரை காணப்படும், வெறும் ஆறு கிலோமீட்டர். இது ரொம்ப முக்கியமானது. வாரணாசியில கிடையாது, மாத்திட்டாங்க, புது புக்கில் மாத்திட்டாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர் லடாக் ஸ்ரீநகர்ல இருந்து இங்க கன்னியாகுமரி வரை ஞாபகம் வச்சுக்கோ. முன்னது வேலை என்னன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஸ்ரீநகர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும்னு சொன்னால புது புக்கை பார்த்து அதில் எவ்வளோ கிலோமீட்டர்ன்றதை நீ என்ன பண்ணு, கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணு. சரியா? வாட்டர்வேஸ் இன்லேண்ட்னா உள்ளே சுத்தக்கூடிய வாட்டர்வேஸ், அப்புறம் கடல் வழியாக போகக்கூடிய நீர்பிரிவு, ரெண்டு காணப்படுகிறது. உனக்கு நேஷனல் வாட்டர்வே ஒன்று, நேஷனல் வாட்டர்வே ரெண்டு, நேஷனல் வாட்டர்வே மூணு புக்கில் கொடுத்துருப்பான். என்னென்னு எங்கேருந்து எங்கே போகுது, எவ்வளோ கிலோமீட்டர் கவர் ஆகுது, அதை மட்டும் பிடிச்சா போதுமானது. அப்போ உனக்கு மெயினாக தெரியக்கூடியது என்னது? வாட்டர் வேவ்ஸ். சரியா? ரயில்வே ரொம்ப முக்கியமானதுயா. மும்பை டு தானே ரயில்வே பதினாறு ஏப்ரல் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணு. எப்ப கிளம்புச்சு? மூணு முப்பத்தஞ்சு பிஎம்க்கு கிளம்புச்சு. அப்ப எத்தனை மணி, எவ்வளவு கிலோமீட்டர்? முப்பத்தி நாலு கிலோமீட்டர் கவர் பண்ணுச்சு. இவ்வளவு அளவு நம்ம படிக்கணும். அப்போ ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும்னா கரெக்டாக படிக்கணும். ரயில்வே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரயில்வேல நம்ம தெரியக்கூடிய ரயில்வே ரயில்வே டிரான்ஸ்போர்ட் நம்ம தெரியக்கூடியது முதல் முதல் மும்பை டு தானே ரயில்வே, அது தெரியணும். அதுக்கப்புறம் உனக்கு மெயினாக தெரியக்கூடியது எப்போ உருவாக்கப்பட்டது, எத்தனை மணிக்கு கிளம்புச்சு, எவ்வளோ கிலோமீட்டர் அது கவர் பண்ணுச்சு. ரயில்வே பொறுத்து உனக்கு எல்லாமே உனக்கு என்ன பண்ணணும், கட்டாயம் உனக்கு தெரியணும். ஞாபகம் வச்சுக்கோ. சப்போஸ் ரயில்வேல இப்போ மொத்தம் எத்தனை ஜோன்ஸ் இருக்குன்னு பார்த்தோன்னா பதினெட்டு மண்டலங்கள் காணப்படுது. பதினேழுன்னு இருந்தது இப்போ இப்போ அட் ப்ரெசன்ட்ல பதினெட்டு மண்டலங்கள் நம்மளுக்கு காணப்படுது. சென்னையில் இருக்கக்கூடியது என்னது? Southern railway. அப்போ இந்த எல்லா மையமும் ஹெட் குவார்ட்டர்ஸ் என்ன பண்ண உனக்கு கட்டாயம் நீ தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்மளுக்கு அதை பொறுத்துகள் இருந்து நம்மளுக்கு என்ன பண்ணலாம், மேட்ச் அவுட்ல கேட்கலாம். இல்லை ஒன்று ரெண்டு மூணு நாலு கொடுத்துட்டு என்ன பண்ணலாம், தப்பு எதுன்னு கேட்கலாம். அதுக்கடுத்து பாரு, விமானம் தெரியும். ரொம்ப ஈஸியாக போகக்கூடிய மெத்தடு, காஸ்ட்லி மெத்தடும் இதுதான், காசு அதிகம். அப்போ இந்த விமானத்துலேருந்து நம்ம எப்படி சார் கொஷின் கேட்பாங்க? ஒரு கொஷினும் கிடையாது. ஏர் டிரான்ஸ்போர்ட்லேருந்து நம்மளை கேட்க கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையம் எங்க இருக்கு? அகமதாபாத்தில் இருக்கு. அப்போ அது நம்மளுக்கு ஒரு கொஷின். அப்போ ராஜீவ்காந்தி ஏர்போர்ட் எங்க இருக்கு? ஹைதராபாத்ல இருக்கு. அப்போ அது நம்மளுக்கு ஒரு கொஷின். அப்போ சுபாஷ் சந்திரபோஸ் சர்வதேச விமான நிலையம் எங்க இருக்கு? கல்கத்தா. அது ஒரு கொஷின். அப்ப யார் யாரு எங்கெங்கெல்லாம் இருக்குன்றது உனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அது போதும். குவிக்கஸ்ட் மோடும் காஸ்ட்லியானது என்னது? இதுதான். கம்ஃபர்டபுளா உட்காந்து போகக்கூடிய டிரான்ஸ்போர்ட் போஸ் இதுதான் ஏர் டிரான்ஸ்போர்ட். ஆனால் ரேட் ரொம்ப அதிகமானது. இது எப்படி உருவாக்கப்பட்டதுன்னு கொடுத்துருப்பாங்க. முதல் முதல்ல மெயில் டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, அதுல இருந்து கம்யூனிகேஷன் டெவலப் ஆச்சு. அந்த கம்யூனிகேஷன் டெவலப் பண்ணதும் என்ன ஆகும், நாளடைவில் அப்படியே பெரு பெருசாகும்னு கொடுத்துருப்பாங்க. கடைசியா இன்டர்னல் ட்ரேட்னா உள்நாட்டில் இருக்கக்கூடிய வணிக வியாபாரம், இன்டர்நேஷ்னல் சர்வதேச அளவு இருக்கக்கூடிய வணிக வியாபாரம். உள்நாட்டில் இருக்கக்கூடிய இன்டர்னல் ட்ரேடை நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு மாற்றிக்கலாம். டீ அசாமில் வருது, அதை தமிழ்நாட்டிலேருந்து எல்லா இடத்துக்கும் நம்ம என்ன பண்ணலாம், எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். இன்டர்நேஷ்னல் லெவல் ட்ரேட் என்னது, சர்வதேச அளவு நம்ம என்ன பண்ணோம், ட்ரேடு பண்ணக்கூடியது. அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு என்ன பண்ணணும், பேசிக்காக என்ன பண்ணணும், நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ மெயினாக உங்களுக்கு என்ன தெரியணும்னா, இதில் என்ன தெரியணும் மட்டும் பாரு, இன்டர்னல் ட்ரேட்ல என்ன நடக்குது, இன்டர்நேஷ்னல் ட்ரேட்ல என்ன ப்ராடக்ட்ஸ் நடத்துறாங்க, இதை மட்டும் உனக்கு தெரியணும். டீ எங்க எக்ஸ்போர்ட் பண்றாங்க, காஃபி எங்க எக்ஸ்போர்ட் பண்றாங்க, நறுமண பொருள் எங்க எக்ஸ்போர்ட் பண்றாங்க, டைமண்ட் நம்ம வாங்குறோம், பெட்ரோலை நம்ம வாங்குறோம், இது எல்லாத்தையும் உங்களுக்கு தெரிஞ்சா போதும். என்னென்ன ப்ராடக்ட் நம்ம இங்க இருந்து அங்க அனுப்புறோம், அங்கிருந்து இங்க நம்மளுக்கு வருது. அதுக்கப்புறம் இதுல பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தோம்னா அஞ்சல், போஸ்டல் ஸ்டாம்ப். போஸ்டல் ஸ்டாம்பை முதல் முதல்ல நம்ம தான் வெளியிட்டோம்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க.
அது பார்க்கணும். அஞ்சல் குறியீடு எண் அது கொடுத்துருப்பாங்க. ஒரு நபர் டு இன்னொரு நபர் பேசக்கூடியது கம்யூனிகேஷன் கொடுத்துருப்பாங்க. டிவி எப்படி வந்துச்சுன்னு கொடுத்துருப்பாங்க. அப்புறம் இஸ்ரோ ராக்கெட் லான்ச் பண்ணது நம்மளுக்கு இன்சாட் ஒன் பி அதை கொடுத்துருப்பாங்க ஸ்கூல் புக்கில். இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபேக்சுவல் டேட்டாவை நீ என்ன பண்ணு கரெக்டாக படிச்சு வச்சுக்கோ. அதுக்கடுத்து மெயினாக இந்த ட்ரேடை ரெண்டு மட்டும் பார்த்துக்கோ. என்னென்ன ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் பண்ணாங்க, என்னென்ன ப்ராடக்ட் இன்புட் பண்ணாங்க, அதை மட்டும் நீ என்ன பண்ணு கரெக்டாக வாட்ச் அவுட் பண்ணிக்கிட்டா போதுமானது. மெயினாக இங்கே பாரு, இங்கே பாரு, ரோடுவே, ரயில்வே, அதுக்கடுத்து வாட்டர்வே, அதுக்கடுத்து என்னது ஏர்வே. இந்த நாலுத்துலேயும் இது யூனிவர்சல் மோடு, எல்லாரும் பயன்படுத்தக்கூடியது. இது அதிக அளவு எம்ப்ளாயர் வேலை பார்க்கக்கூடியது. சரியா? முதல் முதல்ல ஃப்ரீ ஒய்ஃபை கொடுத்தது எங்கே? பெங்களூரில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன். அதெல்லாம் நம்மளுக்கு கேட்கலாம். வாட்டர் வேவ்ஸ் வந்து பயன்படுத்தக்கூடியது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு குட்ஸ் பொருளை எடுத்துட்டு போகக்கூடியது, விரைவாக செல்லக்கூடியது ஏர்வே. சரியா? இந்த நாலு இது நம்மளுக்கு தெரியணும். அதுக்கடுத்து போஸ்டல் ஸ்டாம்ப் கராச்சியில வெளியிட்டிருப்பார்கள். கராச்சியில் போஸ்டல் ஸ்டாம்ப் வெளியிட்டிருப்பார்கள். அஞ்சல் குறியீடு இது வெளியிட்டது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு, அதுதான் கரெக்டு. முப்பத்தி ஏழுன்னு ஒரு புக்கில் இருக்கும். சரியா? அதெல்லாம் கேர்ஃபுல்லாக படிச்சுக்கணும். நம்பர் வருஷங்கள் மாறுபடும் ஒவ்வொரு இடத்துல டேட்டா. அதை நம்ம கேர்ஃபுல்லாக என்ன பண்ணணும், ஹேண்டில் பண்ணி என்ன பண்ணணும், நம்ம படிக்கணும். அப்புறம் இதில் நம்ம பார்த்தது மிக முக்கியமான மக்கள் தொகை, பாப்புலேஷன், மக்கள் தொகையை பார்த்தோம். மக்கள் தொகையில நம்ம பார்த்துருக்கக்கூடியது சென்சஸ் டே எப்போ, வேர்ல்டு பாப்புலேஷன் டே எப்போ, ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பு சென்சஸோட தீம் என்ன, our census our future, our census our future. இது என்னது மெயினான தீம் ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ். அதிகமாக பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஸ்டேட்டை வந்து என்னது உனக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க, பீகார், மத்திய பிரதேஷ், அதுக்கடுத்து என்ன கொடுத்துருப்பாங்க, ராஜஸ்தான். அதெல்லாம் உனக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, புக்கில் கொடுத்துருப்பார்கள். அதை நீ கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோ. கம்மியாக மக்கள் தொகை இருக்கக்கூடியது அருணாச்சல பிரதேஷ், சிக்கிம், அதை கொடுத்துருப்பாங்க. அதை கேர்ஃபுல்லாக என்ன பண்ணு படிச்சு வச்சுக்கோ. பிறப்பு விகிதம், இறப்பு விகிதம், அதிகமாக ஆட்கள் பிறக்கக்கூடியது எங்கே, கம்மியாக பிறக்கக்கூடியதெல்லாம் எங்கே, இதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம் தெரிஞ்சு வச்சுக்கணும். வாழ்வாதாரம், அதுக்கப்புறம் எவ்வளோ ஆள் ஒரு நபர் வாழலாம், லைஃப் எக்ஸ்பெண்டிச்சர் அதை கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையும் நீ என்ன பண்ண சும்மா மேலாப்பில் பார்த்து மட்டும் வச்சுக்கோ. மேஜராக நம்ம பார்க்கக்கூடியது இதுதான். அப்போது இந்த நாலாவது லெசன்லையும் அஞ்சாவது லெசன்லையும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், மெயினாக பார்த்துருக்கோம். அப்போ இண்டஸ்ட்ரீஸ், அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்கோம், பாப்புலேஷன், இது ரெண்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸில் நம்ம கொடுத்துருக்கக்கூடியதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று பெரும் வெடிப்பாண்டு, ஐம்பத்தொன்னு சிறுபிளவு ஆண்டு, அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அப்ப இந்த வருஷத்தை நீ படிச்சுக்கணும். அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னு என்ன நாள் சொல்றாங்க? மக்கள் தொகை மாறுதல் தினம், டெமோக்ராட்டிக் டே. அப்பனா என்ன சார் மீனிங்னா, இளைஞர்கள் அதிக அளவு கலந்து கொள்கிறார்கள், அதனால மக்கள் தொகை மாறுதல் தினம்னு அழைக்கப்படுகிறது. அப்போ நம்ம இந்த சென்சஸ்ல இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இருபத்தி ஒண்ணு, ஐம்பத்தி ஒண்ணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு, அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு. இப்போ நம்மளுக்கு சென்சஸ் எடுக்க போறாங்க. அந்த சென்சஸ் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். இண்டஸ்ட்ரீஸ் நம்ம பார்த்தோம், இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தோம். நிறைய பேர் என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே பெரிய பெரிய பேராக இருக்கும், குழம்புது. ஒன்றும் கிடையாதுப்பா. ஜிப்சம், அப்ப ஜிப்சமோட ஃபார்முலா என்ன? C A S O four into two water. சரியா? அப்ப இது இருக்கு கால்சியம் சல்பேட் இருக்கு, இதுல இது இருக்கு, வாட்டர் இதுல இருக்கு. ஜிப்சமை என்ன பயன்படுத்துறாங்க? அழகா ஜிப்சமை ஹீட் பண்ணணும், பிளாஸ்டிக் ஆஃப் பாரிஸ் கிடைக்கும் போது அதன் மூலமா தான் நம்ம என்ன பண்றாங்க, கையெல்லாம் உடஞ்சா மாவு கட்டு போடுறாங்க. அவ கை உடஞ்சு மாவு கட்டு போடுறது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ். இது அழகா ஹீட் பண்றாங்க. ஹீட் பண்ணும்போது என்ன கிடைச்சிடும்? பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் கிடைச்சிடும். அது மூலம் மாவு கட்டு போடுறாங்க. இது யூசஸ். அப்போ போன் ஃப்ராக்சர், போன் ஃப்ராக்சருக்கு பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் மூலம் என்ன பண்றாங்க, நம்மளுக்கு யூஸ் பண்றாங்க. இப்பெல்லாம் இந்த மட்டும் படிச்சா போதும்னு சொல்ல வரேன். அடுத்து அதிக அளவு எங்கிறது? ராஜஸ்தான். இது நம்ம படிக்கணும். அப்போ ஒரு விஷயம் ஒன்று காணப்பட்டால் இதை படி. அப்ப இண்டஸ்ட்ரீஸ் என்ன சார் பண்றது? இப்போ இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஏதாவது ஒரு ஹிண்ட் கொடுங்களேன் சார். இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஏதாவது ஒரு சின்ன கொடுங்க. பட்டு, பட்டு. அப்போ பட்டு எங்க கிடைக்குது? சில்க் எங்க கிடைக்குது? அப்போ இயற்கை சில்க் எங்க கிடைக்குது? செயற்கை சில்க் எங்க கிடைக்குது? கர்நாடகா சில்க் என்ன அளவு எக்ஸ்போர்ட் பண்றோம்? என்னென்ன பகுதிக்கு எக்ஸ்போர்ட் பண்றோம்? யூரோப்புக்கு எக்ஸ்போர்ட் பண்றோம், ரஷ்யாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றோம். அப்போ அதெல்லாம் நமக்கு என்ன பண்ணோம் தெரியணும். அப்போ அடுத்து புதுப்பிக்கக்கூடியது, புதுப்பிக்க இயலாதது. சார் கோல், நிலக்கரி சொன்னீங்களே, இப்ப இந்த நிலக்கரி பாருங்க. நிலக்கரி பார்த்தோம், படிவு பாறையில கிடைக்குதுன்னு பார்த்தோம். அப்போ நம்மளுக்கு பெட்ரோலியம் எந்த பாறையில கிடைக்குதுன்னு நம்ம பார்க்கணும். இயற்கை எரிவாயு உள்ள அதிக அளவு மீத்தேன் இருக்கு, அப்போ அது எங்க கிடைக்குதுன்னு நம்ம பார்க்கணும். அப்போ இதுல கார்பன் கண்டென்ட்டை பொறுத்து நம்ம என்ன பண்ணிருக்கோம்னு பார்த்துருக்கோம், மாறி இருக்கு. நாற்பது சதவீதத்துக்கும் குறைவாக இருந்தால் அது மரக்கறி. அப்ப நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் பழுப்பு நிலக்கரி. இதுதான் அதிக அளவு என்ன பண்ணப்படுகிறது, உலக அளவுல காணப்படுது. இந்தியாவிலே அதிக அளவு காணப்படுவது இதுதான். சரியா? லிக்னைட்டு. அதுக்கப்புறம் ஆந்த்ராய்ட்ஸ் எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நிலக்கரி காணப்படுது. அப்ப கார்பன் கண்டென்ட் அதிகமாக இருந்தால் எரியக்கூடியது நல்லா எரியும், புகை வராது. அப்ப கார்பன் கண்டென்ட் கம்மியா இருக்கக்கூடிய நாற்பது சதவீதம் மரக்கறி இருக்க சரி, இது என்ன ஆகும்? புகை நிறைய தரும்.
அப்போ இதுதான் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய நிலக்கரியா சார்? ஆமாம். அப்போ ஆந்த்ராக்ஸ் எங்க சார் பயன்படுத்துறாங்க? பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸையும் தெர்மல் பவர் பிளான்ட்டை தான் பயன்படுத்துகிறார்கள். நம்மளுக்கு ஒவ்வொரு அமைப்பும் நாலாவது புக்கில் கொடுத்துருப்பாங்க பாக்ஸ் கொஷின். எல்லா பாக்ஸில் இருக்கக்கூடியதையும் படிச்சு வச்சுக்கோ. அப்போ பேப்பர் இண்டஸ்ட்ரி முதல் முதல்ல உருவானது எங்க, அது கொடுத்துருப்பாங்க, அது படிச்சுக்கோ. அதுக்கப்புறம் அயன் சம்மந்தப்பட்டு கொடுத்துருப்பாங்க, அது எங்கெங்க ஹெட் குவார்ட்டர்ஸ் அது படிச்சுக்கோ. வாட்டர் சம்மந்தப்பட்டு எங்கெங்க பாக்ஸ் கொஷின் இருக்கும் நாலாவது லெசன் அது படிச்சுக்கோ. எது படிக்கிறோமோ இல்லையோ நாலாவது டென்த்து புக்கில் இருக்கக்கூடிய நாலாவது லெசன்ல என்ன படிச்சுக்கணும்? பாக்ஸ் கொஷினை மட்டும் படிச்சுக்கோ நல்லா. இதுல நம்மளுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக என்ன பண்ணுவாங்க, கொஷின் கேட்பார்கள். அடுத்த வீடியோல நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் சிறந்த டாப்பிக்கை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.